படிப்பு, அதற்கான உழைப்பு அரசு அதிகாரிகளை வீடு தேடி வரவைக்கும் என்பதற்கு உதாரணமான மாணவி. மின் வசதியின்றி செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்தில் படித்தே 500க்கு 492 மதிப்பெண் எடுத்த மாணவி. ஓடி வந்து மின் இணைப்பு கொடுத்த அதிகாரிகள். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி பத்தூர் சிவன் கோவில் தெருவை சேர்ந்த பாலா சுதா தம்பதியரின் மகள் துர்காதேவி. பாலா மெக்கானிக், சுதா இல்லத்தரசி. துர்காதேவி அங்குள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில் பொதுத் தேர்வு முடிவில் 500க்கு 492 மதிப்பெண்கள் பெற்று பள்ளி அளவில் முதலிடத்தையும் மாவட்ட அளவில் இரண்டாம் இடத்தையும் தட்டிச் சென்றார்.
இப்போ நடந்த பொதுத் தேர்வில் வந்து நான் 500க்கு 492 மதிப்பெண் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து 2 வருஷமாகவே கரண்டு கிடையாது. ஏன்னா 3 போஸ்ட்டு வரும் அப்படின்னு சொன்னதுனால அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட வசதி இல்லாதனால நாங்கள் எங்களால் இழுக்க முடியலை. அது நான் வந்து படித்தது எல்லாமே சார்ஜ் லைட் அடித்து செல்லு வச்சு அந்த மாதிரி தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அவர் ஊடகத்திற்கு அளித்த பேட்டியில் தங்களது வீட்டில் மின்சார வசதி இல்லாத நிலையில் செல்போன் டார்ச் லைட் வெளிச்சத்தில்தான் தான் படித்தேன் என கூறியது அனைவரையும் கலங்கச் செய்தது. இந்த செய்தி திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருவாரூர் மின்வாரிய அதிகாரிகள் ஆகியோர் பார்வைக்கு சென்றது. அரசு உத்தரவு பறந்தது. மாணவியின் வீட்டிற்கு 3 மின்கம்பங்கள் உடனடியாக நடப்பட்டு இலவச மின் இணைப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ தான் எங்களுக்கு கவர்மெண்ட் அரசாங்கம் எல்லாருமே வந்து எம்எல்ஏ சார் எல்லாமே வந்து வீட்டை பார்த்து இப்போ எங்களுக்கு வந்து கரண்டு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்னோடய எய்ம் வந்து டாக்டர் ஆகணும்னு. இப்போ கரண்டு இல்லாதப்பே நான் அந்த அளவுக்கு படிச்சிருந்தேன்னா இப்போ கரண்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா படிப்பேன்னு நம்பிக்கையோடு இருக்கேன். இப்போ கவர்மெண்ட்டே வந்து எனக்கு வந்து இழுத்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அந்த மாணவி 12ஆம் வகுப்பு தேர்வில் மாநில அளவில் அதிக மதிப்பெண்களை பெறுவேன் என லட்சிய வார்த்தை கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இப்போ எங்களுக்கு வந்து கரண்டு வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்னோடய எய்ம் வந்து டாக்டர் ஆகணும்னு. இப்போ கரண்டு இல்லாதப்பே நான் அந்த அளவுக்கு படிச்சிருந்தேன்னா இப்போ கரண்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் நல்லா படிப்பேன்னு நம்பிக்கையோடு இருக்கேன். எல்லாருக்குமே நன்றி சொல்லிச்சுக்கிறோம். எங்கள் பேரண்ட்ஸு, அப்புறம் எனக்கு ரொம்ப சொல்லிக் கொடுத்த வந்து ஆசிரியர்கள் எல்லாருமே ரொம்ப உதவியாக இருந்தாங்க. எனக்கு கரண்டு இழுக்கிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருந்தாங்க. எல்லாருமே பேட்டி எடுக்கிறது மூலமாக தான் இப்போ வந்து டிவிலலாம் நிறைய நியூஸ் சேனல்லலாம் வந்ததுனால இப்போ கவர்மெண்ட்டே வந்து எனக்கு வந்து இழுத்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய எய்ம் வந்து டாக்டர் ஆகணும்னு. அதான் இன்னும் நல்லா படித்து 12th வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுக்கணும்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கேன்.